صلاة الله سلام الله على طه رسول الله. صلاة الله سلام الله على ياسين حبيب الله، على ياسين حبيب الله. الحمد لله، الحمد لله الذي كفى والصلاة والسلام على عباده الذين اصطفى، أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم وفي فرقانه الحميد، فأعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் சர்வலோகத்தையும் படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய ஏகன் வல்லோன் அல்லாஹு ஜல்லஷானு வ தஆலா ஒருவனுக்கு உரித்தாகட்டுமாகுக. நம்முடைய உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய அடிச்சுவடுகளை அடிதவறாமல் அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள் மற்றும் முஸ்லிமான நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம்முடைய வாழ்நாளிலே நின்று நிலவட்டுமாகுக. ஆமீன். அன்பு பெருமக்களே, அல்லாஹ்வினுடைய மிக பெரும் கிருபையினால் உன்னதமான தராவீஹ் தொழுகையை நிறைவு செய்துவிட்டு நாம் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹு ஜல்லஷான் வ தஆலா இந்த நாளில் தரக்கூடிய அனைத்து விதமான பாக்கியங்களுக்கும் சொந்தக்காரர்களாக நம் அனைவரையும் ஆக்கி புரிவானாக. ஆமீன். நம்முடைய இன்றைய சிந்தனைக்கு நமது நபியை நாம் அறிந்தால் என்கின்ற ஒரு எதிர்பார்ப்பை எழுப்பக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு முக்கியமான தலைப்பிற்கு கீழாக சில செய்திகளை பார்ப்பதற்கு இருக்கிறோம். நமது நபியை நாம் அறிந்தால் என்ன நடக்கும் என்பதை பற்றி உண்டான விடையை நாம் பார்ப்பதற்கு முன்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விஷயத்திலே நமக்கு இருக்கக்கூடிய கடமைகளை குறித்துண்டான சில செய்திகளை நாம் பார்த்து கொள்வோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விஷயத்திலே நமக்கு இருக்கக்கூடிய கடமைகள் மொத்தம் ஆறு என்பதாக ஷரியத்து சுட்டி காண்பிக்கிறது. ஒன்று, அல் ஈமானு பின் நபி, நபியை கொண்டு ஈமான் கொள்வது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்காமல் நான் அல்லாஹ்வை மட்டும்தான் ஏற்பேன் என்பதாக சொன்னால் அவன் ஈமான் முஃமின் என்ற பட்டியலுக்குள்ளாக வரமாட்டான், இஸ்லாம் என்கின்ற அம்சத்திற்குள்ளாக வரமாட்டான். அவன் இஸ்லாத்தை விட்டு வெளியேறியவன் என்பதாக தான் ஷரியத் அவர்களுக்கு தீர்மானத்தை கொடுக்கிறது. இரண்டாவது சமுஉ வ தாஆ. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டார்கள் என்று சொன்னால் அதை அப்படியே ஏற்று நடக்கக்கூடிய நன்மக்களாக இருப்பது, அவர்கள் சொல்லுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவர்களாக இருப்பது. மூன்றாவது இத்திபா சுன்னா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அங்க அசைவுகள் அனைத்தையும் தன்னுடைய அங்க அசைவுகளாக அப்படியே ஏற்று பின்பற்றி நடக்கக்கூடியவர்களாக இருப்பது. நான்காவதாக இஸ்ஸத்துர் ரசூல் இஹ்திராம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விஷயத்திலே நாம் கண்ணியத்தை பேணுவது, சிந்தனை ரீதியாக இருந்தாலும் சரி, வார்த்தை ரீதியாக இருந்தாலும் சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விஷயத்திலே கண்ணியமான வார்த்தைகளை பயன்படுத்துவது, கண்ணியமான சிந்தனைகளை நம்முடைய உள்ளத்திலே கொண்டு வருவது. ஐந்தாவதாக மஹப்பத்துன் நபி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிக நேசம் கொண்டவர்களாக இருப்பது. அல்லாஹ்வினுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய மஹப்பத்தை நம்முடைய உள்ளத்திலே வைக்காமல் ஒருவன் முஃமின் என்பதாக சொன்னால் அந்த முஃமின் ஏற்புடையதாக இல்லை. அது முஃமின் என்கின்ற பரி பரிபூர்ணத்திற்கு வராது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக வெளிப்படையாக சொல்லி இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட ஹதீஸ்களின் மூலமாக நாம் அதை அறிந்து கொள்கிறோம். அல்லாஹும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தன்னுடைய உயிரிலும் மேலாக நேசிக்கும்படி முஃமினான மனிதர்களுக்கு கட்டளையிடுகிறான் என்பதை நாம் பார்க்கிறோம். ஆறாவதாக மஅரிஃபத்துர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அறிந்து கொள்வது. இந்த ஆறாவதாக இருக்கக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அறிவது என்கின்ற அந்த அம்சம் இருக்கிறதே, இது மேலே சொன்ன மற்ற ஐந்து அம்சங்களுக்கும் அடிப்படையானதாக இருக்கிறது. ஒருவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அகமியத்தை, அவர்களுடைய ஆற்றலை, அவர்களுடைய அந்தஸ்தை உள்வாங்குகின்ற பொழுதுதான் அவர் ஈமான் எதற்காக கொள்ள வேண்டும் என்கின்ற நிலையை அவர் உணருவார். அவருடைய சொல்லை ஏன் பின்பற்றி நடக்க வேண்டும், கட்டுப்பட வேண்டும் என்பதை அவர் புரிந்து கொள்வார். இப்படிப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எப்படி கண்ணியம் செலுத்த வேண்டும் என்பதை அவர் புரிந்து கொள்வார். இதையெல்லாம் தாண்டி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உச்சகட்டமாக நேசம் சொல்ல கொள்ளக்கூடியவராக மாறிவிடுவார். எனவே கண்டிப்பாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அம்சங்களை நாம் சரியான முறையில் அறிந்து கொள்வதும் நம்முடைய பிள்ளைகளுக்கு அதை கற்றுக் கொடுப்பதும் நம்மின் மீது கடமையாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா இதை குறித்து தான் குர்ஆனிலே ஒரு ஏக்கத்தோடு ஒரு வசனத்தை சொல்லுவான். அம்லம் யஅரிஃபு ரசூலஹும் ஃபஹும் லஹு முன்கிரூன். ச நான் எவ்வளவு பெரிய பொக்கிஷத்தை உங்களிடத்தில் கொடுத்திருக்கிறேன், அவர்களை நீங்கள் பார்க்க வேண்டாமா? அவர்களை நீங்கள் அறிந்திருக்க வேண்டாமா? அம்லம் யஅரிஃபு ரசூலஹும், உண்மையிலேயே அவர்கள் தன்னுடைய ரசூலை அவர்கள் அறியவில்லை. ஃபஹும் லஹு முன்கிரூன், எனவேதான் அவர்களை அந்த ரசூலை அவர்கள் மறுக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். நபியினுடைய சுன்னத்தை தன்னுடைய உடலிலே தன்னுடைய உள்ளத்திலே ஏற்றுக்கொள்வதற்கு மறுக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், தயங்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்றால் என்ன காரணம்? அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சரியான முறையிலே புரிந்து கொள்ளவில்லை என்பதை அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா ஏக்கத்தோடு சொல்லுவான். எனவே நபியை நீங்கள் புரிந்து கொள்ள மாட்டீர்களா? அப்படி நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நபியை அப்படியே கண்களில் ஒத்திக்கொள்வீர்களே என்பதை அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சூசகமாக நமக்கு சுட்டி காண்பிக்கிறான். அன்பு பெருமக்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்திலே அனுப்பப்பட்ட ஒரு லட்சத்து இருபத்தி நாலாயிரம் நபிமார்களில் பத்தோடு ஒன்று பதினொன்று என்பதாக நாம் பார்த்துவிடக்கூடாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா வைத்திருக்கக்கூடிய ஹுசூசியாத், தனித்துவங்கள் என்பதாக நாம் பார்க்கிற பொழுது ஏராளமான செய்திகளை நம்முடைய கண்களுக்கு முன்னால் பார்க்க முடிகிறது. முதலாவதாக அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ரிசாலத், நபித்துவத்தினுடைய தலைமைத்துவம் கொண்டவர்களாக அவர்களை ஆக்குகிறார். உலகத்தில் தான் எதற்காக மனிதர்களை படைத்தானோ, மனிதர்களுக்கான வாழ்வியலுக்கு தேவையான எல்லா அம்சங்களையும் ஏற்படுத்தி கொடுத்தானோ, அந்த அம்சங்களினுடைய நோக்கங்கள் எல்லாவற்றையும் பூரணப்படுத்தக்கூடிய ஒன்று நுபுத்துவம், நபித்துவம் இல்லையா? நுபுவத் என்பது. இந்த நுபுவத்தினுடைய அஸ்திவாரமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஆக்கி வைத்திருக்கிறான் என்பதை அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சுட்டி காண்பிக்கிறான். வயிது அகதல்லாஹு மீசாக்கன் நபியீன், எல்லா நபிமார்களையும் ஆலமுல் அர்வாஹிலே வைத்து பின்னாடி ஒரு நபி, கடைசியாக ஒரு நபி வருவார். அந்த நபிக்கான கண்ணியத்தை நீங்கள் உங்களுடைய மக்களிடத்தில், எந்த மக்கள்? நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம், ஹூத் அலைஹி ஸலாத்து வஸலாம், தாவூத் அலைஹி ஸலாத்து வஸலாம், அந்த மக்களுக்கு ரசூலுல்லாஹுக்கு என்ன சம்பந்தம்? ஆனால் அல்லாஹு ஜல்ல ஷான் வ தஆலா எல்லா நபிமார்களிடத்திலையும் உடன்படிக்கை செய்தேன். என்ன உடன்படிக்கை செய்தேன்? பின்னாடி வரக்கூடிய முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகையை குறித்தும் அவர்களுடைய அந்தஸ்தை குறித்தும் உங்களுடைய சமுதாயத்திற்கு நீங்கள் போதிக்க வேண்டும். அவர்கள் வாழையடி வாழையாக தன்னுடைய பிள்ளைகளுக்கு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்த வேண்டும் என்பதை அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா ஆலமுல் அர்வாஹிலே தான் ஏற்பாடு செய்தேன் என்பதை சுட்டி காண்பிக்கிறார். அதற்கடுத்ததாக நுபுவத்தினுடைய முத்திரை, ஆங்காங்கே எல்லா நபிமார்களும் உழைப்பை செய்து விட்டார்கள். இப்படி செய்து முடித்ததற்கு பிறகு எல்லா நுபுவத்தினுடைய வேலைகளையும் பூரணப்படுத்தக்கூடிய அளவிற்கு உலகளாவிய புரட்சியை, உலகளாவிய நபித்துவ ஏற்பாட்டை செய்வதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தான் அல்லாஹு தாலா தேர்வு செய்தான் என்பதை அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்லி காண்பிக்கிறான். வலாக்கிர் ரசூலுல்லாஹி வ ஹாத்தமன் நபியீன், அவர்களை நான் இறை தூதராக மட்டும் அனுப்பவில்லை, அவர்களை இறை தூதராகவும் நபிமார்களினுடைய நுபுவத்தினுடைய முத்திரையாகவும் இறுதியாகவும் நான் ஆக்கி வைத்தேன் என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா சுட்டி காண்பிக்கிறான். அதுபோன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உலகத்திற்கே ஒரு பொதுமறையாக குர்ஆனை இறக்குகிறான். அதுவரையிலும் இறங்கிய வேதங்கள் எல்லாம் அந்தந்த சமுதாயத்திற்கோ அந்தந்த காலத்திற்கோ அந்தந்த மக்களுக்கோ மட்டுமே இறங்கியது. ஆனால் குர்ஆன் என்கின்ற உன்னதமான இந்த உம்முல் குதாப் இருக்கக்கூடிய வேதங்களில் தாயாக இருக்கக்கூடிய குர்ஆனை அல்லாஹு தாலா உலகத்தினுடைய பொதுமறையாக இறக்குகிறான். இந்த உலகத்தினுடைய பொதுமறையாக இறக்குகின்றான் என்றால் அந்த வேதத்தின்படி வாழ்வியல் நடைமுறைப்படுத்துவதற்கு தகுதியான ஒரு நபராக அருமை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஆக்குகிறான் என்பதை நாம் பார்க்கிறோம். கான ஹுல்குஹு அல் குர்ஆன், நபியினுடைய வாழ்க்கை குர்ஆனாக இருந்தது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அசைவுகள் குர்ஆனாக இருந்தது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பார்வை குர்ஆனாக இருந்தது என்பதாக நாம் பார்க்கிறோம். அதற்கு அடுத்ததாக அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா முந்தைய வேதத்தினுடைய ஒரு சித்திரமாக ரசிக்கக்கூடிய ஒரு வர்ணனையாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஆக்கி வைத்திருந்தார். அல்லதீன ஆத்தைனாஹுமுல் கிதாப யஅரிஃபூனஹு கமா யஅரிஃபூன அப்னாஉஹும், எப்படி முன்னாடி உள்ள வேதங்களிலே நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து ரசித்து ரசித்து நான் வர்ணனை செய்திருந்தேன் என்றால், தன்னுடைய பெற்ற பிள்ளையை தகப்பனார் எப்படி சாதாரணமாக, தாயார் எப்படி சாதாரணமாக அடையாளம் யோசித்து அறியாமல் சீக்கிரமாக அறிந்து கொள்வார்களோ, பார்த்த உடனேயே தெரிந்து கொள்வார்களோ, அது போன்று அறிந்து கொள்ளக்கூடிய விதத்திலே அவர்களுடைய கண்ணு இப்படி இருக்கும், அவர்களுடைய காது இப்படி இருக்கும், அவர்களுடைய ரோமங்கள் இப்படி இருக்கும், அவருடைய அழகு முகம் இப்படி இருக்கும், அவருடைய அசைவுகள் இப்படி இருக்கும் என்பதாக எல்லாவற்றையும் முன்னாடி உள்ள வேதங்களிலே சித்திரமாக வடித்து வைத்திருக்கிறேன் என்பதை அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா சுட்டி காண்பிக்கிறான். அதற்கடுத்ததாக அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா தன்னை ரப்புல் ஆலமீன், அகிலத்தார்களுக்கெல்லாம் ரட்சிக்கக்கூடிய இறைவன் என்பதாக சொன்ன அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எப்படி அழைக்கிறான் என்றால், உமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன், உங்களை அகிலத்தார்களினுடைய ரஹ்மத்தாக அருளாக ஆக்கியிருக்கிறேன் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சொல்லி அழகு பார்க்கிறான். அதுபோன்று இந்த உலகத்திலே புரட்சியை ஏற்படுத்துவதற்காக, சத்தியத்தை நிலைநாட்டுவதற்காக அல்லாஹ்விற்கென்று ஒரு படை இருந்தது, அல்லாஹ்விற்கென்று ஒரு படை இருந்தது நபிமார்கள் என்பதாக நாம் பார்த்தோம். ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் நபிமார்கள் இந்த உலகத்திலே வந்தார்கள். அதே எண்ணிக்கையில் அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மார்க்கத்தை எடுத்துரைப்பதற்கு, அவர்களுடைய சேவையை விரிவாக்குவதற்கு அதே மாதிரியான எண்ணிக்கையிலே ஒரு படையை கொடுக்கிறான். சஹாபாக்கள் என்பதாக ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் சஹாபாக்களை துல்லியமாக அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா ஏற்பாடு செய்கிறான். அதுபோன்று அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா குர்ஆனிலே நாம் பார்த்தோம் என்று சொன்னால் அல் மாஹி, அல் ஹாஷிர், அல் ஆகிப், அல் ரஊஃப், அல் அசீஸ், அல் ரஹீம் போன்ற முப்பது தன்னுடைய பெயரை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்து அழகு பார்க்கிறான் என்பதாக நம்ம பார்க்கிறோம். அதுபோன்று அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குர்ஆனிலே இருநூத்தி இருபத்தி ஏழு அல் முஸம்மில், அல் முத்தஸிர், அல் பஷீர், அல் நதீர், அல் சிராஜ், அல் முனீர் என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா இருநூத்தி இருபத்தி ஏழு செல்ல பெயர்களை கொண்டு அவர்களை அழைத்து ரசிக்கிறான் என்பதாக நம்ம பார்க்கிறோம். குர்ஆனிலே மொத்தம் அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு அஹ்லாக்குகள், நல்ல குணங்களை அல்லாஹு தஆலா சுட்டி காண்பிக்கிறான். முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு குணங்களை சுட்டி காண்பிக்கிறான். அந்த முன்னூத்தி அறுபத்தி ஐந்திற்கும் பிறப்பிடமாக அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஆக்கி, இன்னக லஅலா ஹுலுகின் அலீம், நீங்கள் தான் ஆக உயர்ந்த நற்குணம் கொண்டவர்களாக இருக்கிறீர்கள், நற்குணத்தின் மீது நீங்கள் இருக்கிறீர்கள். இந்த முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு நற்குணம் அமைத்திருக்கிறேனே, இந்த நற் முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நற்குணத்திற்கும் மேலாக நீங்கள் இருந்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சுட்டி காண்பிக்கிறார். அதுபோன்று அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா குர்ஆனிலே எந்த அளவுக்கு நபியை கண்ணியப்படுத்தியிருக்கிறான் என்றால், யா ஆதம் உஸ்குன், அல்லாஹு ஜல்ல ஷானு தஆலா ஆதம் ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை பெயர் கூறி அழைத்திருக்கிறான். யா ஆதம், யா இப்ராஹிம், யா நூஹ், யா மூசா, யா ஈசா என்பதாக அழைத்த ரப்புல் ஆலமீன் எந்த ஒரு இடத்திலையும் யா முஹம்மத் என்பதாக கூப்பிடவில்லை. எல்லா இடத்திலும் யா ஐயுஹன் நபி, என்னுடைய நபியே, யா ஐயுஹர் ரசூல், என்னுடைய ரசூலே என்ப, யா ஐயுஹல் முஸம்மில், போர்வையை போர்த்திருக்கக்கூடியவரே என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மிகவும் கண்ணியமான முறையிலே அவர்களை அழைத்திருக்கிறான் என்பதாக நம்ம பார்க்கிறோம். அது மா அது மட்டுமல்ல, இப்பொழுது நாம் தொழுது கொண்டிருக்கக்கூடிய தொழுகையினுடைய திசை, கிபிலாவினுடைய திசை யார் விரும்பிய திசை என்பதாக நினைக்கிறீர்கள்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பினார்கள் என்கின்ற காரணத்தினால் காபாவின் பக்கம் நம்மை தொலை வைத்துக் கொண்டிருக்கிறார். அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா விரும்பிய திசை என்பது பைத்துல் முகத்தஸ். பைத்துல் முகத்தஸின் பக்கம் தொழுது கொண்டிருந்தார்கள். ரசூலுல்லாஹும் அப்படித்தான் தொழுது கொண்டிருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு காபாவின் பக்கம் ஒரு விருப்பம், காபா ரொம்ப பாசம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கட்டினது இல்லையா, இவங்களுடைய தந்தை இல்லையா, அதனால அவர்கள் மீது நேசம். அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா சொன்னான், கத் நரா தகல்லுப வஜ்ஹிக ஃபிஸ்ஸமா ஃபலனுவல்லியன்னக கிப்லத்தன் தர்லாஹ். நபியே, வஹி வராதா, கிபிலாவை மாற்றிவிட மாட்டேனா மாற்றிவிட மாட்டேனா என்பதாக நீங்கள் வானத்தின் பக்கம் பார்த்ததை நான் பார்த்து விட்டேன். ஃபவல்லி வஜ்ஹக, உங்களுடைய முகத்தை கிப்லத்தன் தர்லா, நீங்கள் எதை விரும்பினீர்களோ, எந்த திசையை நீங்கள் விரும்பினீர்களோ அந்த திசையின் பக்கம் நீங்கள் திரும்பி விடுங்கள். இனி என்னுடைய இபாதத் அனைத்தும் நீங்கள் விரும்பிய அந்த திசையின் பக்கம் தான் இருக்கட்டும் என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா அமைத்து வைத்திருக்கிறான் என்றால், அருமை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருந்த அந்தஸ்து என்பது சாதாரணமானது அல்ல. வரலாற்றில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இடமில்லை. வரலாற்றில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இடமில்லை. மாறாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வரலாறு இடம் பிடித்து கொண்டது என்பதை தான் நாம் எதேர்ச்சியாக பார்க்க வேண்டும். காரணம், உலகத்திலே யாரையும் பார்க்க முடியாது, அவர்களுடைய ரோமம் உட்பட பதினான்கு வெள்ளை முடிகள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்கின்ற பொழுது இருந்தது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹுனாக்க லஹிக்க ரசூலுல்லாஹ், வாழ்க்கையில் இத்தனை தடவை சிரித்திருக்கிறார்கள். ஹுனாக்க பகா ரசூலுல்லாஹ், இத்தனை தடவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுதிருக்கிறார்கள். ரசூலினுடைய இரவு இப்படி இருக்கும், ரசூலினுடைய பகல் இப்படி இருக்கும், நபியிடத்திலே பழகிய நபர்களெல்லாம் இத்தனை பேர், அவர்கள் இப்படிப்பட்ட தன்மை கொண்டவர்கள் என்பதாக நபியோடு தொடர்பு கொண்டவர்களையும் அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா வரலாறாக மாற்றுகிறான் என்றால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சாதாரணமான இடத்திலே நம்மினால் வைத்து பார்க்க முடியாது. இப்படிப்பட்ட அருமை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இயற்கையிலே சாதாரணமானவர்களாக இருந்தார்களா என்று சொன்னால், அவர்கள் சாதாரணமாக ஆக்கி கொண்டார்களே தவிர உண்மையில் அவர்கள் சாதாரணமானவர்கள் கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சபை, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒட்டகம் காணாம போயிரும், ஒட்டகம் காணாம போயிரும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சஹாபாக்கள்கிட்ட சொல்லுவாங்க, ஒட்டகத்தை காணலை, கொஞ்சம் தேடிட்டு வாங்க அப்படின்னு. இப்படி போயிட்டு இருக்கும்போது சில முனாஃபிக்கீன்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காயப்படுத்துவதற்காகவே சபைக்கு வரக்கூடியவர்கள். அவர்கள் சொல்லுவார்கள், வானத்திலிருந்தெல்லாம் செய்தி வருது, சொர்க்கம் இருக்குது நரகம் இருக்குன்னு சொல்கிற இவருக்கு தன்னுடைய ஒட்டகம் எங்கே இருக்குன்றது தெரியலையா, தன்னுடைய ஒட்டகம் எங்கே இருக்குன்னு தெரியலையா என்பதாக ஒரு வார்த்தை. இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காதுக்கு சென்றுவிடும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை அழைப்பார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்பாங்க, என்ன சொன்னீங்க? அவங்க சொல்லுவாங்க, இல்லை யார் ரசூலா, சும்மா விளையாட்டுக்கு சொன்னோம். இல்லை பரவாயில்ல சொல்லுங்கள், என்ன சொன்னீங்க? இது மாதிரி வானத்தில் உள்ளதெல்லாம் சொல்கிறீங்களே, உங்களுடைய ஒட்டகம் காணலைன்னு சொல்லி ஆள் அனுப்பி விட்டுருக்கீங்களே அப்படின்னு சொல்லி சொ அதுதான் சொன்னாங்க, விளையாட்டுக்காக சொன்ன, தமாசுக்காக. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் நேராக செல்லுங்கள், இந்த திசையிலே ஒரு பல் மேட்டு ஒரு பள்ளத்தாக்கு இருக்கிறது, அந்த பள்ளத்தாக்கிலே இந்த இடத்திலே இருக்கக்கூடிய பள்ளத்தாக்கிற்கு கீழாக ஒரு முள்ளுச்செடி இருக்கிறது, அந்த முள்ளுச்செடியிலே என்னுடைய ஒட்டகத்தினுடைய மூக்கணாங்கயிறு வலது பக்கம் குத்தி அதனுடைய வலது பக்கத்திலிருந்து ரத்தம் வழிந்து கொண்டிருப்பதை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன், அந்த ஒட்டகத்தை இழுத்து வாருங்கள் என்பதாக சொல்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சஹாபாக்கள் போய் பார்க்கிறார்கள். அதே வாத், அதே பள்ளத்தாக்கில், அதே முள்ளுச்செடியில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒட்டகம் மாட்டிக்கொண்டிருந்தது. அழைத்து வந்ததற்கு பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா அபரிமிதமான எத்தனையோ விஷயத்தை எனக்கு ஏற்படுத்தியிருக்கிறான், இருப்பினும் நான் உங்களில் ஒருவனாக இருந்துவிட்டு செல்வதற்கு விரும்புகிறேன் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்றால், அருமை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தொப்பியாக இருக்கட்டும், அவர்களுடைய ஆடையாக இருக்கட்டும், அவர்களுடைய மிஸ்வாக்காக இருக்கட்டும், அவருடைய சுன்னத்துகளிலே என்னென்ன அம்சங்கள் இருக்கிறதோ அவைகளெல்லாம் சாதாரணமான மனிதர்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு சுன்னத்திலே ஒன்று, ஒரு அம்சங்களிலே ஒன்று என்பதாக நாம் நினைத்து விடக்கூடாது. அருமை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்தஸ்து என்பது சாதாரணமான அந்தஸ்து அல்ல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழும் காலத்திலெல்லாம் தன்னுடைய உம்மத்தை நினைத்து கண்ணீர் வடித்ததுதான் அதிகம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மனைவி ஐஷா ரலியல்லாஹு தஆலா அவங்களோட உட்கார்ந்துகிட்டு இருக்கும்போது, ஐஷா நாயகி எனக்காண்டி துவா செய்யுங்கள என்பதாக கேட்கும்போது ஐஷா நாயகி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அல்லாஹும் மக்ஃபிர் தம்பஹா, யா அல்லாஹ் இந்த மா தகத்தம தம்பிஹா, யா அல்லாஹ் இந்த ஐஷாவினுடைய முன்னால் செய்த பாவம், பின்னால் செய்த பாவம், தெரிந்து செய்த பாவம், தெரியாமல் செய்த பாவம் எல்லாவற்றையும் மன்னித்தருள்வாயாக என்பதாக அவர்கள் கேட்பார்கள். ஐஷா நாயகி சந்தோஷம் தாங்கலை, அவர்கள் ரொம்ப சந்தோஷத்திலே துள்ளுவார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மடியிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஐஷா நாயகியினுடைய மடியிலே படுத்திருப்பார்கள். எந்த அளவுக்கு சந்தோஷமாயிருந்தா நபியினுடைய நெத்தியிலே போய் இவர்கள் வந்து தன்னுடைய நெத்தியை வைத்து துள்ளி குதிப்பார்கள். இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்பாங்க, ஐஷாவே இவ்வளவு ஆனந்தமா என்று கேட்பார்கள். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா நாயகி சொல்லுவாங்க, என்ன யார் ரசூலுல்லாஹ் இப்படி கேட்டுட்டீங்க, இப்படி கேட்டுட்டீங்க, நீங்க எனக்காக நீங்கள் செய்த துவா என்பது சாதாரணமானதா, நீங்கள் செய்து செய்யக்கூடிய துவான்றது சாதாரணமானதா என்று கேட்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், இந்த துவா இந்த துவா ஃபி குல்லி சலாத்தின் லி உம்மத்தி, என்னுடைய உம்மத்திற்காக நான் ஒவ்வொரு தொழுகையிலையும் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். யா அல்லாஹ் என்னுடைய உம்மத்துடைய பாவங்களை மன்னிச்சிரு, யா அல்லாஹ் என்னுடைய உம்மத்துடைய பாவங்களை மன்னிச்சிரு, எங்களுடைய உம்மத்திலிருந்து யாரையுமே நீ நரகத்தில் போட்டு விடாதே என்பதாக நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன் என்பதாக சொன்னார்கள் என்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மின் மீது கொண்டிருந்த அன்பும் அக்கறையும் அளப்பெரியது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இழப்பது என்பது சாதாரணமானதா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரணத்தினுடைய செய்தியை கேட்டதற்கு பிறகு வரலாற்றிலே வருகிறது, எந்த ஒரு வரலாற்றிலையும் இது போன்று பார்க்க முடியாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒட்டகம் கஸ்வா என்கின்ற ஒட்டகம், கஸ்வா என்கின்ற ஒட்டகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தாகி விட்டார்கள் என்பதாக செய்தி கேட்டவுடன் அது அந்த ஒட்டகம் தண்ணீர் குடிப்பதையும் விட்டுவிட்டது, தண்ணீர் குடிப்பதையும் விட்டுவிட்டது, உணவு உண்பதையும் விட்டுவிட்டது. கானத்து முர்சலத்தன் தர்ஆஃபில் பகி, அது தன்னுடைய பாலைவனத்தில் அப்படியே தானாக யார்ட்டையுமே இது பண்றதில்லை. ஹிஜ்ரத்திற்கெல்லாம் வந்தாங்கல்ல, ஒரு இடத்துல போய் உட்காரணும்னு சொல்லி சொன்னா அந்த ஒட்டகம் கஸ்வான்ற ஒட்டகம் அதுக்கு பேரு. அது ரசூலுல்லா மௌத்தா போயிட்டாங்கன்னா ரசூலுல்லாவுடைய முகத்தையே பார்த்து கொண்டிருக்கிறது, அழுது கொண்டே இருக்கிறது. சஹாபாக்கள் எல்லாம் நிசப்தமாக ஆகி இருக்கிறார்கள். பெருமானார் இறந்து விட்டார்களா, இனி நம்ம நம்ம நமக்கு பெருமானார் இல்லையா, நபியை பார்க்க முடியாதா என்பதாக எல்லா சஹாபாக்களும் அவர்கள் மூச்சு தடுமாறி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இந்த ஒட்டகமும் அப்படியே சாப்பிடாமல், அப்படியே உண்ணாமல், பருகாமல் அப்படியே இறந்து போனது என்பதாக நாம் வரலாற்றுகளிலே பார்க்கிறோம். அப்துல்லாஹி இப்னு சுபைர் இப்னு அப்துல் ரப்பா என்கின்ற சஹாபி தொழுது கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு செய்தி வருகிறது, கது மாத்த ரசூலுல்லா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மௌத்தா போய்விட்டார்கள் என்பதாக செய்தி வருகிறது. அவர்கள் உடனே அல்லாஹ்விடத்தில் கையேந்துகிறார்கள், ரப்பே, என்னுடைய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்த இந்த கண் இனி இந்த உலகத்திலே வேறு எதையும் பார்க்க கூடாது, எனவே என்னை குருடனாக ஆக்கிவிடு என்பதாக அவர்கள் சஜிதாவிலே விழுந்து எழுந்திருக்கிறார்கள். கண் குருடான நிலையிலே எழுந்திருக்கிறார்கள், கண் குருடான நிலையிலே. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்து போய்விட்டார்கள் என்கின்ற செய்தியை வெளியூரிலிருந்து வந்த அந்த பெண்மணி, ஒரு பெண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய கபரை வந்து பார்க்கிறார்கள். கபரை வந்து பார்த்து விட்டு, யா ரசூலுல்லாஹ், யா ரசூலுல்லாஹ், எங்களுக்கு முன்னால் அமர்ந்து கொண்டு பேசினீர்களே பெருமானாரே, எங்களுக்கு ஏதேனும் சிரமம் என்று சொன்னால் எங்களிடத்திலே ஒருவராக அந்த சிரமங்களை நீங்கள் அப்படியே ஒன்றும் இல்லாமல் ஆக்கினீர்களே, நோய் இருந்தால் எங்களுக்காக துஆ செய்த அந்த நோயை நீங்கள் அப்புறப்படுத்தினீர்களே பெருமானார், நீங்களே இப்பொழுது எங்களிடத்திலே இல்லை என்று சொன்னால் எங்களுக்கு இந்த உலகத்திலே மூச்சு விடுவதற்கு வேறு என்ன இருக்கிறது என்பதாக சொல்லி அந்த கபருக்கு அருகாமையிலே விழுந்தவர்கள் அந்த பெண்மணி அப்படியே மூர்ச்சையாகினார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மரணத்திற்கு பின்பு பல சஹாபாக்கள் தன்னுடைய வாழ்க்கையை எப்படி ஓட்டுவது என்பதாக தெரியாத நிலையிலே மாறினார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மரணத்திற்கு பிறகு பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு அந்த மதீனாவிலே இருப்பதற்கே மனமில்லை. அவர்கள் வேறு இடத்திற்கு சென்று விட்டார்கள். திருப்பியும் ஒரு தடவை மதீனாவிற்கு அவர்கள் வந்து வாங்கோசை சொல்கிற பொழுது அஷஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கின்ற வார்த்தையை கேட்டவுடன் அப்படியே அவர்கள் மூர்ச்சையானார்கள் என்கின்ற செய்தியை நாம் கேள்விப்பட்டோம். இந்த இடத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சஹாபாக்கள் அதிகமாக அழுத நாள் என்பது இந்த நாள். பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பாங்கோசை நீண்ட நாட்களுக்கு பிறகு சொல்கிறார்கள். சொன்னவுடன் எல்லா சஹாபாக்களும் ஆண்களும் பெண்களும் கண்ணீரை வடிக்கிறார்கள். தன்னுடைய இல்லத்திலிருந்து மஸ்ஜிது நபவியின் பக்கம் ஓடி வருகிறார்கள். நபியினுடைய காலம் ஏதோ திரும்பி விட்டதோ என்கின்ற நிலைக்கு அவர்கள் வருகிறார்கள். ஒரு தாய் ஓடுகின்ற பொழுது அந்த தாயினுடைய கையை ஒரு பிஞ்சு கை பிடிக்கிறது, பிஞ்சு கை பிடிக்கிறது. திரும்பி பார்த்தார் ஒரு குழந்தை, அம்மா அம்மா, இது பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய குரல் அல்லவா? பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வந்து விட்டார்களா? அப்படி என்றால் நம்முடைய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் வந்து விட்டார்களா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்க வேண்டுமே என்பதாக அந்த குழந்தை ஏங்கியது என்பதாக வரலாற்றிலே பதிவாகி இருக்கிறது என்று சொன்னால், இதுதான் அருமை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்படிப்பட்ட அருமை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் அறிந்தோம் என்றால் நம்முடைய இரவும் பகலும் பெருமானாரை நினைத்தே கழிக்கக்கூடிய காதலர்களாக நாம் மாறிவிடுவோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அசைவுகள் ஒவ்வொன்றும் தன்னுடைய அசைவுகளாக இருக்க வேண்டும் என்பதாக பேராசை கொள்ளக்கூடியவர்களாக நாம் மாறிவிடுவோம். அப்பேற்பட்ட நன்மக்களாக அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா நம் அனைவரையும் ஆக்கியருள் புரிவானாக. வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக வனஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வனஸ்தக்ஃபிருக வனத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அன்பு பெருமக்களே, இன்றைய தகவல் என்ற அடிப்படையில் கவலை அதிகமாக இருந்தது என்று சொன்னால் கவலை அதிகமாக இருந்தது என்று சொன்னால் ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு அலைஹி தவக்கல் தூஹு ரப்புல் அர்ஷில் அலீம் என்கின்ற அந்த தஸ்பீ பேப்பர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த தஸ்பீகை ஏழு தடவை ஏழு தடவை காலையில் ஏழு தடவை மாலையில் ஏழு தடவை ஓதி வந்தோம் என்றால் அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா அது எப்பேற்பட்ட கவலையாக இருந்தாலும் அதை அடியோடு அழித்து விடுகிறான் என்பதாக ரூஹுல் மயா மஆனி என்கின்ற தப்சீரிலே, பிரபல்யமான தப்சீர்களிலே அறிந்து கொள்ள முடிகிறது. அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.